Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்முடன் அரசியல் சார்ந்த பல்வேறு விஷயங்களை பேசுவதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாணவர் அணி அமைப்பு செயலாளர் திரு Napoleon அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜயின் madurai maanadu வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு கூட்டம் வந்து லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து கூடியிருக்காங்க. இது வந்து வெற்றியா பார்க்கறதா? இந்த மாநாடு விஜய்க்கான வெற்றியை இது எப்படி பார்க்கறது?
தவெகவை பொறுத்தவரை ஒரு மிகப்பெரிய மாநாடு, அவருடைய கட்சிக்கான மிகப்பெரிய ஒரு வலுவை சேர்க்கக்கூடிய மாநாடாகத்தான் நம்ம பார்க்க தோன்றுகிறது. நிறைய இளைஞர்கள் வந்து தன்னிச்சையாக வந்து அந்த மாநாட்டில் கலந்துக்கிறாங்க. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் அவர்களெல்லாம் கொள்கையோடு திரண்டார்கள் என்பதுதான் இங்கே கேள்விக்குறியாக இருக்கிறது. வெறுமனே வந்து கூடி கலைந்தோம் என்று இருக்கக்கூடாது. எந்தவித வந்து ஒரு கொள்கை புரிதலும் இல்லாமல் அவர் ஒரு தலைவனை பார்க்க வேண்டும் என்ற எண்ணோட்டத்தில் மட்டும் வந்து சென்று விடக்கூடாது. அப்படி தான் அந்த கூட்டம் நிறைய இளைஞர்கள் வந்திருக்கிறாங்க. இளைய vijay, நடிகர் விஜயை பார்க்க வேண்டும், தவெகவினுடைய தலைவரை பார்க்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் அவர்கள் எல்லாம் அங்கே வந்து நிறைய பேர் கூடியிருக்கிறாங்க. முதல் நாளே வந்து திரண்டு அந்த அரங்கமே நிறைஞ்சிருக்கு. அவ்வளோ ஒரு ஈர்ப்பு சக்தி கொண்ட நடிகர் தான் vijay. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அது அரசியலில் வந்து எந்த அளவுக்கு அவர் கொள்கை சார்ந்து தன்னுடைய தொண்டர்களை வழிநடத்துவார் என்பது தான் இன்றைக்கி வந்து எங்களுக்கு பெரிய சந்தேகம்லாம் நிறைய இருக்கிறது. என்று சொன்னால் இன்றைக்கி வந்து இளைஞர்கள் வந்து இன்றைக்கி வந்து நல்வழிப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. வெறுமனே அரசியல் புரிதல் இல்லாமல் ஒரு கூட்டத்தை கூடினால் அதில் எந்த வந்து இப்போ மவுசும் இல்லாத போயிடும். எந்த அவர்கள் வந்து அரசியல் அறிவு இல்லாமல் அந்த புரிதல் இல்லாமல் போய்விடுவார்கள். அவர்களுக்கு ஏதோ ஒரு செய்தியை சொல்லணும். ஒரு மாநாட்டை கூட்டினோம்னா மாநாட்டில் ஒரு செய்தி, மக்கள் சார்ந்த கொள்கை சார்ந்த ஒரு செய்தியை சொல்லணும். அப்படி அவர்கள் சொல்லியிருந்தால் அந்த மாநாடு வந்து மிகப்பெரிய அளவிலான வெற்றியை தந்திருக்கும். அதுதான் இன்றைக்கி வந்து பெரிய விமர்சன பொருளாக மாறி இருக்கிறது. இன்றைக்கி வந்து அவ்வளோ இளைஞர்களை திரட்டிய vijay அவர்கள் அவர்களுக்கான எந்த அரசியல் ஒரு வகுப்பும் எடுக்கலை. வெறுமனே வந்து ஒரு மணி நேரத்தில் வந்து ஒரு பெரிய மாநாட்டை முடிச்சிட்டாரு அப்படிங்கிற ஒரு நிறைய வந்து கருத்து பரிமாற்றம் நடந்துகிட்ருக்குது. இதெல்லாம் இல்லாத அவர் ஒரு எல்லாத்தையும் எல்லாருடைய வந்து கேள்விகளுக்கும் பதில் கொடுக்கும் விதமாக வந்து அவருடைய மாநாடு இருந்திருக்கணும். அதுதான் எங்களுடைய விருப்பமாக கூட இருக்குது. ஏன்னா இந்த இன்றைய காலகட்டத்தில் ஒரு நடிகர் வந்து தன்னுடைய வந்து சுயமாக இன்றைக்கி வந்து நிறைய சம்பாதிக்கக்கூடிய காலகட்டத்தில் சம்பாத்தியத்தெல்லாம் திறந்து இந்த அரசியலுக்காக வருகிறேன், தன்னுடைய முதிர்ந்த காலத்தில் வரால் தன்னுடைய இளமை காலத்திலே வருகிறார் என்பது வந்து ஒரு வரவேற்கப்பட வேண்டிய ஒரு செய்தி தான். இப்போ இதை அவர்கள் எப்படி பயன்படுத்தப் போகிறார்கள் என்பதுதான் பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அரசியல் சார்ந்து சொல்கிறேன், அது வாக்காக மாற்றணும். அவர்கள் வந்து யாருக்கும் விலை போகக்கூடாது. இன்றைக்கி அரசியல் இன்றைக்கி வந்து பெரிய வியாபாரமாக ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி பெரிய பெரிய முதலைகள்லாம் அதிமுக திமுக போன்ற பெரிய வந்து அரசியல் 50 ஆண்டு காலம் 60 ஆண்டு காலம் வந்து கொட்டை போட்டவர்கள்லாம் இன்றைக்கி வந்து களத்தில் நிற்கிறாங்க. அதனால் அவர்களுக்கு எப்படி அவர்கள் ஈடு கொடுக்க போகிறார்கள்? அவர்களுக்கு ஈடாக அரசியல் செய்ய முடியுமா அவர்களால்? அவர்கள் சொல்லுகிற vijay ரசிகர்கள், விஜயனுடைய தவெகவினர் சொல்லுகிற கருத்தை மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? அப்படிலாம் நம்ம நிறைய கேள்விகள் இருக்கிறது. அதையெல்லாம் புரிஞ்சு அவர் வந்து இருந்தார்னா, அரசியல் நடத்தினார்னா காலம் அவர்களுக்கு வந்து பெரிய வெற்றியை கொடுக்கும். அது இல்லைன்னு சொன்னால் அது பெரிய ஒரு தோல்வி தான் வந்து விஜய்க்கு கொடுக்கும்.
தவெக மீது வந்து தொடர்ந்து ஒரு விமர்சனம் வைக்கப்படுது. என்னன்னா அவங்க கட்சி தொண்டர்களுக்கும் சரி விஜயின் ரசிகர்களுக்கும் தவெகவின் கொள்கைகள் தெரியல அப்படின்றது. பொதுவாக mgr கட்சி ஆரம்பிக்கும் போதும் சரி, விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போதும் சரி, அவர்களின் முகத்துக்காக வாக்களித்தவர்கள் தான் அதிகமே தவிர MGRஇன் கொள்கைகளுக்காகவோ விஜயகாந்தோட கொள்கைக்காக வாக்களித்ததை விட அவர்களோட ஃபேஸ் வேல்யூக்காக வந்த வாக்குகள் தான் அதிகம். அப்ப அதே தானே விஜய்க்கு நடக்கும்.
இல்லை விஜய்கா இல்லை விமர்சனம் ஏன் வருதுன்னு சொன்னால், இன்றைக்கி இருக்கிற வந்து டிஜிட்டலைஸ் காலத்தில் சொல்கிறேன்.
விஜய்க்கு மட்டும் இப்படி ஒரு விமர்சனம் ஏன்?
அன்றைக்கி வந்து இன்றைக்கி ஒவ்வொருத்தனுமே வந்து இன்றைக்கி வந்து பெரிய நடிகராக இருக்கிறான். தன்னுடைய அவனும் தன்னுடைய வந்து நடிகனாக கூட அழைத்து திறமை உள்ளவனாக தான் இன்றைக்கி வெளியில் தெரிகிறான். ஒவ்வொரு மொபைல் வச்சுருக்கவங்க, இணையதளம் வச்சுருக்க பயன்படுத்துகிற முழுக்க பார்த்திங்கன்னா அவர்களை தன்னை வந்து ஹீரோவாக தான் ப்ரொஜெக்ட் பண்ணுறான். அவன் ஒரு நிறைய வந்து இன்றைக்கி வந்து சாதாரண ஒரு யூடியூப் சேனலுக்காரன் வந்து பப்ளிக்கில் போய் நின்னா கூட நிறைய இளைஞர்கள் நிறைய ஃபாலோவர்ஸ் போயிட்டு அவர் வரவேற்கக்கூடிய சூழல் தான் இன்றைக்கி ஏற்பட்டிருக்கு. நம்ம அப்படி vijay அதுக்கு ஈடாக ஒப்பிடலை. ஆனால் அவருடைய ஒப்பீடு என்பது பெருசாக இருக்கணும்னு எதிர்பார்க்கிறோம். நம்ம அந்த மக்கள் சார்ந்து நிற்கணும்னு சொல்கிறோம். நம்ம MGRக்கு இருந்த அரசியல் புரிதல் வேறு. mgr வந்து ஒரு அரசியல் கட்சியில் இருந்து அந்த அரசியலிருந்து பிடிக்காம தான் வெளியில் வராப்புல, டேரெக்டாக வரல. அதேமாரி வந்து ஜெயலலிதா அவர்களும் வந்து தன்னுடைய கட்சியை வந்து கீழே ஆரம்ப காலகட்டத்திலேருந்து தொண்டர்களோடு பழகி அதன் மூலயமா வந்து அரசியல் காலத்தில் நின்று இன்றைக்கி முதலமைச்சரானவங்க தான். இப்போ அவர்களுக்கு இவர்கள் ஒப்பீடு நிறைய இருக்கிறது. இப்போ இவரை ஒப்பிடுவது என்பது அவருக்கான அரசியல் பின்புலமுள்ள தலைவர்கள் இல்லைங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டும் இருக்குது. வெறுமனே நடிகர்களை வச்சு, வெறுமனே ஒரு தன்னுடைய தொண்டர்களை வைத்தோ, தன் நலத்திட்ட உதவிகள் செய்த வந்து நிர்வாகிகளை வைத்தோ வந்து ஒரு அரசியல் கட்சி நடத்திவிட முடியாது. அரசு அதையும் தாண்டி தமிழர் நலன் வந்து தமிழருடைய பூர்வீகம், தமிழருடைய உரிமை சார்ந்த பிரச்சனைகள்லாம் வந்து தெரிந்தவராக இருக்கணும். ஒரு மாவட்ட செயலாளர் இருக்கிறவங்க, ஒரு கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் இருக்கிறவங்க, பொதுச் செயலாளர் இருக்கிறவங்களாம் வந்து தமிழர் நலன் சார்ந்து சிந்திக்கக்கூடியவராக இருக்கணும். அப்படி இருந்தால் அது நல்லதாக இருக்கும். அதுதான் அது இங்கே அந்த கேள்வியும் இதில் கூட இருக்கிறது. இன்றைக்கி mgr கூட வந்து அரசியல் பண்ணவங்க ஃபுல்லாக எல்லாம் மொழி போர் தியாகிகளாக இருந்த பாடுபட்டவங்க, தமிழர் உரிமைக்காக பாடுபட்டவங்க தான் இன்றைக்கி வந்து mgr கூட நின்னாங்க. அது ஒரு பெரிய பலமாக இருந்தது. அரசியல் காலத்தில் பெரிய ஒரு வெற்றிடத்தை வந்து நிரப்பக்கூடிய இடமாக இருந்தது. mgr வந்து அதை நிரப்பினால்தான் அவர்களால் வெளியே வர முடிஞ்சது. இன்றைக்கி அப்படிப்பட்ட சூழல் இல்லை விஜய்க்கு. அதுக்கு சொல்ல வர நம்ம அதனால் அந்த கேள்வி இன்றைக்கி நம்ம வந்து பெரும்பாலானவர்கள் எழுப்புகிறார்கள். வெறுமனே விஜயை மட்டும் அரசியலாக அவர்கள் பரிணாமப்படாமல் சுற்றி இருக்க கூட இருக்க நிர்வாகிகளும் அரசியல் புரிதலோடு களத்தில் நின்றால் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அந்த அரசியல் புரிதலோடு அரசியல் காய் நகர்த்தலோடு பணியாற்றக்கூடியவர்கள், மக்களின் நிலையிலிருந்து பேசக்கூடியவர்கள் யாருமே இல்லை. வெறுமனே விஜயை பார்த்து மேனரிசத்தோடு போய் நின்று ஃபோட்டோ பிடிக்கணும், அவரோட பக்கத்தில் நிற்கணும், பேசணும் அப்படிங்கிற எண்ணத்தில் வந்தவங்க தான் நிறைய பேர். vijay வைக்கிற கொள்கையை பின்பற்றி அதை நான் பின்பற்றி வர அம்பேத்கர் கொள்கையை பேசுகிறாரு, மார்க்சியத்தை கொள்கையை பேசுகிறாரு, பெரியாரியத்தை பேசுகிறாரு, அண்ணாவை பேசுகிறாரு, MGR பேசுகிறாரு. அப்படி பின்பற்ற வேண்டிய இளைஞர்கள் அங்கே யாருமே இல்லை. அதன் அடிப்படையில் இந்த கேள்வி நாம் வைக்கிறோம்.
ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்லி முதல் மாநாடப்போ vijay அவர்கள் பேசியிருந்தார். அப்ப எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா விசிகாவை தான் அவர் வந்து அழைக்கிறாரு அப்படின்னு. இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களை வந்து உயர்த்தி பிடித்து பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் அதிமுகவை ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இது வரைக்கும் அவர் டைரக்டா அட்டாக் பண்ணதுல இந்த வாட்டி டைரக்டாகவும் அட்டாக் பண்ணிட்டாரு. அப்போ கூட்டணி இல்லைங்கிற மாதிரி. அப்போ உங்களுக்கு வந்து விஜயோட அழைப்பு வந்து இப்போ எப்படி இருக்கு? ஏன்னா வந்து அவர் இப்போ விசிகா வந்து தன்னுடன் வராது அப்படிங்கிறத அவர் முடிவு பண்ணிட்டாரா? ஏன்னா வந்து இப்போ அவரோட அடுத்த டார்கெட் வந்து விஜயகாந்த் கட்சியின் மேலதான் இருக்க மாதிரி இருக்கு. இது எப்படி சார் பாக்குறது?
இல்லை, நம்மளுடைய கட்சி, எங்களுடைய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து தலைவர் வந்து ஏற்கனவே வந்து மிக ஊர்ஜிதமாக அறிவித்து விட்டார். திமுக கூட்டணியில் நாங்கள் இருக்கிறோம், இந்த சட்டமன்ற தேர்தல் வந்து 2026 முதல்வர் ஸ்டாலினோட தான் நாங்கள் பயணிக்க போகிறோம்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. அதனால் அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இப்போ அவர் இன்னும் கொஞ்சம் தன்னுடைய வந்து அரசியலை கொஞ்சம் இன்னும் பக்குவப்பட்டிருக்காருன்னு தான் அர்த்தம். தான் தான் அடுத்தது இன்றைக்கி வந்து அவருடைய பேசுபொருளாகவே வந்து திமுகவுக்கு அடுத்தபடியாக தவெக தாங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்திருக்காருன்னு சொன்னால் அந்தளவு அவர் வந்து பக்குவப்பட்டிருக்காருன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு வந்து அரசியல் கட்சிகளை புரிந்திருக்கிறாருன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு தன்னால் வந்து இந்த தமிழகத்தில் களமாட முடியும், மக்களிடம் சென்று வாக்கு சேகரிக்க முடியும், மக்களுடைய வாக்குகளை நம்மளால் அறுவை செய்ய முடியும் என்ற ஒரு பெரிய நம்பிக்கை அவருக்கு வந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் அவர் இந்த வந்து பதில்கள்லாம் வந்து இன்றைக்கி பேசிகிட்டு இருக்காங்க, இப்படி ஒரு செய்திகள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து தவெகவுக்கு வந்து பெரிய ஓட் பேங்க் நிரூபிப்பாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இன்றைக்கி இளைஞர்கள் நிறைய பேர் வந்து பின்னாடி போகிறாங்க, ஓட் பேங்க் நிரூபிப்பாங்க, அந்த எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் அவர்கள் வந்து நிலைப்பாடு வந்து தனித்து தாங்கிற நிலைப்பாடோடு தான் அவருடைய இந்த மாநாடு, இரண்டாவது மாநாடு அதுதான் நமக்கு வந்து வெளிப்படையாக சொல்கிறது. அதுதான் அதிமுகவோ பாஜக, அதிமுக பாஜக திமுக போன்ற கட்சிகளை தாண்டி நாங்கள் தனித்து நிற்போம், நாங்கள் வந்து பெரிய 2026 முதல்வர் நாங்கள் தான்ங்கிற கோஷமே வந்து அந்த கட்சிக்கான இளைஞர்களை வந்து இன்னும் அதிகப்படியாக வந்து வேலை செய்வதற்காக தூண்டுவதற்கான ஒரு முன்முயற்சி தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
மேடையில் பேசும்போது vijay அவர்கள் வந்து முதலமைச்சர் mkstalin அவர்களை வந்து அங்கிள்னு குறிப்பிட்டு வந்து பேசியிருந்தார். அதுக்கு முன்னாடி வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து தன்னை அப்பா ஸ்தானத்துல வச்சு ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தார். அதை வந்து இது பண்ற மாதிரி இவர் வந்து அங்கிள்னு சொல்லி பேசியிருந்தாரு. இது கடுமையான விமர்சனங்களுக்கும் உள்ளாச்சு. ஒரு சிலர் வந்து அது தவறு இல்லைன்னாங்க. நிறைய பெரும்பாலான அரசியல் கட்சி தலைவர்கள் இது வந்து ஒரு ரொம்ப கேவலமான விஷயம், vijay இப்படி பேசியிருக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி நீங்க திமுகவோட கூட்டணியில் இருக்கு, நீங்க இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அப்படி பேசியிருக்கக்கூடாது. vijay அவருடைய அரசியல் அது ஒரு கட்சியினுடைய தலைவர், வந்து ஒரு நான்காம் கட்ட தலைவர் இல்லை, ஒரு தாவேக்காங்களுடைய பெரிய மக்கள் செல்வாக்குள்ள ஒரு கட்சியினுடைய தலைவராக இன்றைக்கி நிற்கிறாரு. அது ஒரு பெரிய மாநில மாநாட்டில் வந்து ஒரு பின்னாடிக்கு முதல்வர் அவர். நீங்கள் ஓட்டு போடலாலும் ஓட்டு போட்டாலும் அவர் தான் இன்றைக்கி தமிழகத்தினுடைய முதல்வர். இப்போ அவரை பார்த்து நம்ம வந்து இந்த வார்த்தைகள் பிரயோகம் என்பது கொஞ்சம் நாகரிகமாக இருந்திருக்கும் தான் எல்லோருடைய விருப்பமும் அதுதான். அவர் வந்து அந்த அங்கிள்ங்கிற கூப்பிடுற வார்த்தைகள் என்பது தவிர்த்திருந்தால் நலமாக இருக்கும். அந்த மாநாடுடைய நோக்கம் நிறைவேறி இருக்கிறோம். இது வேறு மாதிரி திசைத்து மாறி போயிடுச்சு. அதை முதல்வர் ஸ்டாலின் அவர்களை விமர்சிக்க வேணான்னு சொல்லலை, அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. அவர்களுடைய செயல் திட்டங்களையோ அவர்களுடைய வந்து கொள்கைகளோ அவர்களுடைய வந்து நடவடிக்கைகளோ உங்களுக்கு எல்லாம் தார்மீக உரிமை இருக்கிறது, விமர்சிக்க வேண்டிய உரிமை உங்களுக்கு இருக்கிறது, விமர்சிங்க. ஆனால் அவர்களை நையாண்டி செய்ய வேண்டிய தேவையில்லை. ஒரு நபரை வந்து வந்து நக்கல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, முதல்வரை பார்த்து நக்கல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அது செய்யாமல் இருந்தால் நலமாக இருந்திருக்கும். அது செஞ்சது வந்து பெரிய வருத்தம். எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்தமே கட்சியை தாண்டி ஒரு பொதுவாக பார்க்கிறவர்கள் அதை வந்து அப்படி தான் பார்க்குறாங்க. பேசியிருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணோட்டத்தில் தான் பார்க்குறாங்க. நாமும் அப்படி தான் பார்க்குறோம். அது தவிர்த்திருந்தால் நலமாக இருந்திருக்கும்.
கவினின் ஆணவ படுகொலையை பத்தி வந்து vijay வந்து பேசல, அதன் தொடர்ச்சி வந்து கஸ்டடியல் டெத்தை பத்தி பேசல. இந்த மாதிரி தூய்மை பணியாளர்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்தோம்னு சொல்லி vijay சொல்லியிருந்தார். ஆனா அதை பற்றியுமே அந்த மேடையில பேசல. இது வந்து கடும் விமர்சனங்களுக்கு வந்து உள்ளாகி இருக்கு. ஏன்னா வந்து பொது விஷயங்களை பேசாம சினிமால வந்து டயலாக் பேசி ரசிகர்களை கவர்வது போலதான் இந்த மாநாட்டுல வந்து vijay பேசியிருக்காருன்னு சொல்லி ஒரு கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. இதை எப்படி பாக்குறீங்க?
அது அதை தவிர்த்திருக்கணும். அதுதான் மக்கள், அதான் நான் முன்னாடியே சொன்னது தான். அது மக்கள் சார்ந்த அவருடைய முழக்கங்கள் இருந்தால் அது நேரம் பெரிய ரீச் ஆயிருக்கும். இவ்வளோ பெரிய மக்களை திரட்டி வந்து அந்த மாநாடு நடத்தினது யாருமே நடத்தலை தான். அவ்வளோ பெரிய மாநாடு வந்து தன்னிச்சையாக இளைஞர்கள் வந்திருக்கிறாங்க, நாள் முழுக்க நிற்கிறாங்க. வந்து 2 நாளுக்கு முன்னாடியே வந்து அவங்க டேரா போட்டு பட்னியோட வந்து தங்கியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு மாற்றம் தான், அந்த கட்சிக்கான மாற்றம். தவெகனுடைய கட்சி இன்றைக்கி அவனுடைய ஒரு பெரிய பரிணாமத்தை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறது தான் நம்ம அதை பார்க்குறோம் நம்ம. ஆனால் அதெல்லாம் அவங்க பார்க்க வேண்டிய vijay அவர்கள் அதெல்லாம் பார்க்கணுமா இல்லையா? அதெல்லாம் பார்க்காத வெறுமனே வந்து தன்னை ஒரே ஒரு நபரை மட்டும் வந்து எதிர்த்து நிறுத்தி ஒரு அரசியல் செய்ய முடியாது. கொள்கையை எதிர்த்து அரசியல் பண்ணணும், கோட்பாட்டை எதிர்த்து அரசியல் பண்ணணும், அவருடைய நடவடிக்கைகளை எதிர்த்து அரசியல் பண்ணணும். அவர்கள் செயல் திட்டங்கள் தப்பாக இருந்தால் அதை எதிர்த்து நீங்கள் அரசியல் பண்ணால் அது ஓகே. தனிநபர் வந்து எனக்கு வந்து முதல்வர் அவர்களை ஸ்டாலின் அவர்களை பிடிக்கவில்லை, உதயநிதி அவர்களை பிடிக்கவில்லை என்பதற்காக ஒரு கட்சியை நாம் தொடங்கி அதற்கு நாம் எதிர்வினையாற்றுவது என்பது இப்படி தான் ஒரு வார்த்தை இப்படி தான் இருக்கும். ஏன்னா இன்றைக்கி எவ்வளவோ இன்றைக்கி வந்து மத்திய அரசாங்கம் தான் இன்றைக்கி வந்து பெரிய வந்து மக்கள்கிட்ட பெரிய கொந்தல். பீகார்லாம் பார்த்திங்கன்னா சார் என்கிற ஒரு அந்த ஒரு வாக்குச்சீட்டு திருட்டு சம்மந்தமாக நிறைய போராட்டங்கள், அதை பற்றிலாம் அவர் பேசவே இல்லை. ஆணவ படுகொலை சம்மந்தமாக பேசவே இல்லை. மக்கள் நலன் சார்ந்த துப்புரவு பணியாளர்களை சம்மந்தி அதனுடைய வந்து பணி நிரந்தரம் செய்யணும்னு சொல்லி நம்ம கோரிக்கை வச்சுருக்கோம். அதையெல்லாம் அவர்கள் வந்து பேசவே இல்லை. இதேமாதிரி மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை அவர் பேசியிருந்தால், அந்த மாநாட்டில் அவர்கள் தீர்மானமாக நிறைவேற்றியிருந்தால் அது மிகப்பெரிய மாநாட்டுக்கான வெற்றியை தந்திருக்கும். மக்களும் அதை வந்து வரவேற்றிருப்பார்கள். அது இல்லாதது தோல்வி தான்.
ஆணவ படுகொலை சம்பந்தமா தனி சட்டம் வேணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து விசிகாவும் குரல் கொடுத்துட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம பல தன்னார்வலர்களும் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழக அரசு இந்த விஷயத்தை எப்படி கையாண்டதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? கவினுடைய ஆணவ படுகொலையை எப்படி தமிழக அரசு கையாண்டிருக்கு?
அதான் கவிஞருடைய ஆணவ படுகொலை தமிழக அரசு வந்து கொஞ்சம் இன்னும் மெச்சூரிட்டியாக கையாண்டிருக்கணும்னு எங்களுடைய வந்து பார்வையாக இருக்கிறது. என்னென்னு சொன்னால் இன்றைக்கி வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து நிறைய இடங்கள் ஆணவ படுகொலை நடந்துக்கிட்டு இருக்கிறது. தினம் ஒரு படுகொலை நடந்தது. ஏதோ ஒரு வகையில் சாதிய ரீதியான ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கப்படுகிறார்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள். இதை நம்ம இல்லைன்னு சொல்ல, நடக்கிறது இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல. ஒவ்வொரு சேரிகளும் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு இளைஞர் பாதிக்கப்படுகிறார்கள், ஏதோ ஒரு பெண்கள் வந்து வல்லுறவாக்கப்படுகிறார்கள், ஏதோ ஒரு வந்து ஆணவ படுகொலை வந்து காதல் திருமணம் செய்ததற்காக படுகொலை செய்யப்படும் சூழல் நடக்கிறது. இப்போ இதெல்லாம் தடுக்கணும்னா அரசனுடைய கடுமையான சட்டங்கள் மட்டும்தான் அதை தடுக்க முடியும். வெறுமனே வந்து வாயால் நான் வந்து மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறேன் என்பது மட்டும் அந்த மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்காது. அந்த தவறை செய்தால் அவன் தண்டனை அனுபவிப்பான் என்கிற ஒரு தண்டனை, இறுக்கமான தண்டனை சட்டத்தை உருவாக்கினா தான் இன்றைக்கி வந்து அதெல்லாம் நடைமுறைப்படுத்த தடுக்க முடியும். அதுதான் இன்றைக்கி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவரும் பெரிய அளவிலான ஒரு ஆணவ படுகொலைக்கு எதிரான தனிச்சட்டத்தை ஏற்ற வேண்டும் என்று தமிழ்நாடு முழுக்க நாங்கள் வந்து கோரிக்கை வைத்திருக்கிறோம். அது சம்பந்தம் போராட்டமும் நடத்தியிருக்கிறோம். யாருமே அப்படி நடத்தலை.
இது அவங்க என்ன சொன்ன தேசிய அளவிலான ஒரு வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்குது, அதே மீறி இந்த ஒரு சட்டம் தேவையான்னு கேட்குறாங்க. தேவையாக இருக்கிறது. அதனால் தான் நம்ம இன்றைக்கி அது கேட்குறோம். நம்ம அதையும் இதையும் ஒப்பிட்டு பார்க்க முடியாதுல்ல. இன்றைக்கி ஆணவ படுகொலை என்பது ஒரு பெண் வந்து காதலித்தால் என்பதற்காகவே மாற்று சாதியினர் காதலித்தால் என்பது படுகொலை செய்யப்படுகிறார். ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை மாற்று சாதி பெண்ணை காதலித்தால் என்பதற்காகவே படுகொலை செய்யப்படுகிறார்கள். இது எப்படி நாம் ஏற்றுக்கொள்ள முடியும்? இது சாதிய ரீதியில் தானே படுகொலைகளாக இருந்தாலும் இது வந்து ஒரு ஆணவத்தால் நடக்கிற படுகொலை தானே. இப்போ இது கடுமையான சட்டம் இருந்தால் தானே தடுக்க முடியுது. இது வந்து சாதிக்குள்ளேயே நடக்குதே. எஸ்சி எஸ்டி மட்டும் எஸ்சி எஸ்டியை தாண்டி ஒரே சாதிக்குள்ளேயே நிறைய ஆணவ கொலைகள் நடக்கிறதே, மேல் சாதி தட்டுக்குள்ளேயே ஆணவ கொலைகள் நடக்கிறதே. அப்போ இதெல்லாம் தடுக்கணும்னா ஒரு தனிமையான சட்டம் தேவை. இன்றைக்கி இருக்கிற மனித குலத்தில் இன்றைக்கி வந்து மனிதநேயம் இன்றைக்கு போற்றப்படும் இந்த காலத்தில் இன்றைக்கி வந்து மக்கள் எல்லாம் சகோதரத்துடன் வாழணுங்கிற எண்ணத்தில் இன்றைக்கி இதெல்லாம் கூட கடுமையான சட்டங்கள் கொண்டு வந்தால் தடுக்க முடியும். இது இந்த அரசு செய்யலை என்பது வருத்தம் தான், பெரிய வருத்தம். இது அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நாம் நிறைய எங்களோட தலைவர் கோரிக்கை வைக்கிறார். அதையெல்லாம் நிறைவேற்றுவதில் இந்த அரசு பெரிய வந்து தாமதம் காட்டிக்கொண்டு இருக்கிறது. பெரிய வந்து ஒரு லேசினஸாக தான் இருக்குது. அதில் எங்களுக்கு அதை பற்றி சொல்வதற்கு எங்களுக்கு எந்த மாற்று கருத்துமே இல்லை. எங்கள் தலைவர் நிறைய கோரிக்கைகள் வைக்கிறோம். ஒவ்வொரு முறையும் முதல்வரை பார்க்குற போதும் ஒரு மக்கள் நலன் சார்ந்த கோரிக்கை வைக்கிறோம். அந்த கோரிக்கைகள் எதுவுமே அந்த முதல்வர் அவர்கள் நிறைவேற்றுவதற்காக தயாராக இல்லை என்பதால் நாங்கள் இந்த ஆணவ படுகொலை சொல்கிறோம். நம்ம ஆணவ படுகொலை அந்த சொல்லி தான். அது மாதிரி ஆட்சிக்கு வந்த உடனேயே இந்த 10,000 பேக்லாக் வேகன்சி நாங்கள் நிறைவேற்றுவோம், இளைஞர்களுக்கான வந்து வேலைவாய்ப்பு கொடுப்போம்னு சொன்னாங்க. அது கொடுக்கல. போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பில் வந்து இன்றைக்கி பணம் கொடுக்கணும், நிறைய இளைஞர்கள் அதனால் பாதிக்கப்படுறாங்க, அதை நீங்கள் உடனடியாக நிவர்த்தி செய்யணும்னு சொன்னோம், அதை பண்ணல. இப்போ நிறைய மக்கள் நலன் சார்ந்த கோரிக்கைகளை வைக்கிறப்ப அதையெல்லாம் நிறைவேற்றுவதற்கு இந்த அரசு வந்து மெத்தனம் காட்டுகிறது. இதெல்லாம் வந்து அந்த நாம் விடுதலை சிறுத்தைகள் கூட்டணியில் இருப்பதால் நாங்கள் ஓரளவு அமைதி காத்து சென்று கொண்டிருக்கிறோம். இதனால் செய்தால் இந்த அரசு வந்து நல்ல அரசாக இருக்கும். இல்லைன்னா சொன்னால் மக்களுக்கு இன்னும் இந்த அரசு வந்து நிறைய பதில்களை சொல்ல வேண்டிய தேவை இருக்கும்.
தூய்மை பணியாளர்கள் விஷயத்திலையும் இப்போ நீங்க இந்த விஷயத்துல ஆணவ படுகொலையிலும் உங்க அதிருப்தியை தெரிவிச்சிருக்கீங்க. தூய்மை பணியாளர் விஷயத்திலையும் வந்து கிட்டத்தட்ட அதே மாதிரி இரவோடு இரவாக வந்து போராட்டத்தை வந்து அமைதியான வழியில போராடிட்டு இருந்தவங்களை வந்து துண்டுக்கட்டாக தூக்கிட்டு போயிருந்தாங்க. இது எப்படி பாக்குறீங்க? இதை வந்து விசிகா எப்படி அணுகுது?
அதான் துப்புரவு தொழிலாளர்கள் வந்து ஆர்ப்பாட்டம் செய்கிற பொழுது உடனடியாக களத்தில் சென்று அதற்காக வந்து அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்த இயக்கம் விடுதலை சிறுத்தை கட்சி இயக்கம். எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சிந்தனை செல்வன் அவர்கள் நேரடியாக சென்று அவர்களை பார்த்து அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்த பிறகு எங்கள் தலைவரும் நேரடியாக நள்ளிரவு அந்த மக்களை சந்தித்து அவர்களுக்கு ஆதரவை தெரிவித்து அந்த ஒரு மனுவாகவே ப்ரிப்பேர் பண்ணி அதை மறுநாள் முதல்வரை சந்தித்தும் அந்த மனுவை நாங்கள் தலைவர் கொடுத்தார். இதுமாதிரி துப்புரவு தொழிலாளர்கள் வந்து போராடுகிறார்கள், அந்த போராடுகிறவர்களுக்கு பணி நிரந்தரம் கேட்கிறார்கள், அந்த பணி நிரந்தரத்தை இந்த அரசு செய்ய வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை வைத்தோம். அவர்கள் வந்து இந்த எல்லா மண்டலங்களிலும் வந்து தனியார் மயமாக்கப்பட்டது. இந்த 2 மண்டலங்கள் மட்டும்தான் இன்னும் வந்து தனியார் மயமாக்காமல் இருக்கிறது. அது ஒரு NULMங்கிற ஒரு நிறுவனத்தில் பணி செய்தவர்கள் அவர்கள் இந்த பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்கள். அதனால் அதை நாங்கள் பணி நிரந்தரம் செய்வதற்கு எங்களுக்கு சில கால அவகாசம் வேண்டும் என்று தலைவரிடம் வந்து பதிலளிக்கிறார்கள். அதன் ஏற்படி எங்கள் தலைவரும் வந்து நீங்கள் எப்படியாவது இது பணி நிரந்தரம் செய்யுங்கள், இது அரசுக்கு பெரிய கெட்ட பெயரை கொண்டு சேர்த்துவிடும் என்று தலைவரும் முதல்வர்களிடம் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் துறை அமைச்சர்களிடம் நேரடியாக முறையிட்டு அதற்கான வந்து வேலையை செய்து கொண்டிருக்கிறார். அதுக்கிடையில் எங்கள் தலைவருடைய சின்னம்மா அவர்கள் இறந்துவிட்டதால் அவர் சில நாட்கள் போய் பெரம்பலூரிலே தங்கி அவர்களுக்கு பக்கத்திலிருந்து பார்க்க வேண்டிய சூழல் ஏற்பட்டு விட்டது. ஆனால் இதை ஒரு வெறுமனே வந்து திசை திருப்புவதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது வந்து தூய்மை பணியாளருக்கு எதிராக நிற்பது போல் ஒரு மாயை இங்கே இருக்கக்கூடிய சில வந்து நபர்கள் வந்து திட்டமிட்டே பரப்பி இருக்கிறார்கள். இது முழுக்க முழுக்க தவறான ஒரு புரிதல்.
ஆமா சார், என்ன ஒரு விஷயம் வந்து கேள்விப்பட்டேன்னா, திருமாவளவன் அவர்கள் வந்து தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததான ஒரு விஷயம் வந்து பரவுச்சு, அது உண்மையா?
இல்லை, அப்படி இல்லை. அது காரணம் என்பது இது பின்னிக்கல, அப்போவிலிருந்து நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். எதுவுமே குலத்தொழில் அடிப்படையில் வருகிற எந்த பணியும் நிரந்தரம் செய்யக்கூடாது, வெட்டியான வேலையை நாங்கள் நிரந்தரம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். தூய்மை பணியாளர்கள் வந்து அவர்களுக்கு ஒரு சாதிக்காகவே ஒதுக்கப்பட்ட ஒரு துறை தொழில் என்பது போல் அதை அவர்கள் மட்டுமே செய்ய வேண்டும் என்கிற அர்த்தமே. அதனால் அந்த முறையெல்லாம் ஒழிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் எங்களுடைய நீண்ட நாளுடைய கோரிக்கைகள் அது. அப்படித்தான் அந்த கோரிக்கையும் அப்படித்தான். துப்புரவு தொழிலாளர் என்பது ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும் செய்ய வேண்டியதில்லை. எது எதுக்கும் இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க, எதுக்கும் இடஒதுக்கீடு கொடுங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம். நம்ம இப்போ பணி நிரந்தரம் செய்யுங்க, இடஒதுக்கீடு செய்யுங்க, ஏதோ இடஒதுக்கீடு கொடுங்க. இதில் வந்து ஓபிசியும் வந்து 18-29% வேலை செய்ய சொல்லுங்கள். எஸ்சி எஸ்டி நாங்கள் 18% வேலை செய்கிறோம், மீதி இடபிள்யூஎஸும் கொண்டாந்து அந்த கூட்ட பெருக்க சொல்லுங்கள். இதெல்லாம் செய்தால் நீங்கள் நிரந்தரம் செய்யுங்க. ஒருமனே ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டுமே வந்து வேலையை, இந்த துப்புரவு வேலையை செய்யணும், மலம் அள்ளுகிற வேலையை செய்யணுங்கிறது எந்த விதத்தில் நியாயம் என்கிற அடிப்படையில் நாங்கள் கேட்ட கேள்வி தான். அது அப்படியே மறைமாற்றி இன்னைக்கு வந்து துப்புரவு தொழிலாளர்கள் எல்லாம் வந்து நிரந்தரம் செய்யக்கூடாது என்று சொல்கிறார்கள் என்று திசை திருப்பி விட்டார்கள். இது வந்து மக்களுக்கு தெரியும். உண்மையாக அங்கே போராடி கொண்டிருக்கிற அந்த மக்களுக்காக பேசிக் கொண்டிருக்கிற தூய்மை பணியாளர்களின் உரிமைகளுக்காக போராடுகிற தலைவர் எங்களுடைய தலைவர் தான் என்பது அது பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு தெரியும். அதனால் அதை பற்றி நம்ம அந்த விமர்சனத்திற்கெல்லாம் நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்கும் செவி கொடுக்க தேவையில்லை. உண்மையாக இந்த மக்களுக்காக, தூய்மை பணியாளர் உரிமைகளுக்காக போராடுகிற ஒரு நம்பகம் தன்மையான ஒரு கட்சி என்று சொன்னால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான்.
திமுகவின் மீது அதிருப்தியில கூட்டணி கட்சிகள்லாம் இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல mkstalin அவர்களுக்கு இதெல்லாம் வந்து தெரியாதா? ஏன் வந்து கூட்டணி கட்சியின் இந்த மாதிரியான ஒரு சில கருத்துக்கு அவங்க வந்து செவிசாய்க்க மாட்டாங்க?
இல்லை, அதுதான் எல்லாத்துக்குமே பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏன்னா கூட்டணியில் அங்கம் வகிக்கிறோம், நாளைக்கு வந்து எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. ஏன்னா இந்த இந்தியா கூட்டணியை பொறுத்தவரை அவர்கள் தான் இன்றைக்கி வந்து தமிழகத்திலே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன வந்து மக்கள் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுகிற நியாயம் இருக்கிறதோ அதே பதில் சொல்லக்கூடிய கடமை எங்களுக்கும் இருக்குது. எங்களை நோக்கியும் அந்த கை, முதல்வர் ஸ்டாலினை நோக்கி நீட்டுகிற கை எங்களையும் தான் நோக்கி நீட்டுகிறது. இப்போ அதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய கடமை எங்களுக்கும் இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் நாங்கள் இன்றைக்கி வந்து போயிட்டு முதல்வரிடம் அனைத்து கோரிக்கைகளுக்காக முறையிட்டு கொண்டு இருக்கிறோம். நேற்று கூட பார்த்தீங்கன்னா கவின் அவர்களுடைய தந்தை அழைத்து கொண்டு எங்களுடைய தலைவர் நேரடியாக முதல்வரை சந்தித்து அந்த உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும், நீதி கிடைக்க வேண்டும் என்கிற முறையிட்டு வந்திருக்கிறோம். அப்படி தான் நாங்களுடைய மக்கள் நலன் சார்ந்தான் நின்றுட்டு இருக்கோம். ஆனால் வந்து முதல்வர் அவர்கள் ஏனோ அதில் கொஞ்சம் லேசினஸ் காட்டுறாரு. மக்கள் கூட்டணி கட்சிகள் கொடுக்குற மனுவாக்காக இருந்தாலும் சரிதான், கோரிக்கைகளாக இருந்தாலும் சரிதான், அதை நடைமுறைப்படுத்துவதிலே நிறைய வந்து பின்தங்கி இருக்கிறார்கள். நிறைய பார்க்குறோம். இந்த 5 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா நாங்கள் கொடுக்குற 100 கடிதம் கொடுத்தோம்னு சொன்னால், மக்கள் நலன் சார்ந்துக்கு கொடுத்தோம்னு சொன்னால் அதில் ஒரு 10 கூட அவர்கள் வந்து நிறைவேற்றுவதற்கு தயாராக இல்லை. அது முதல்வர் ஸ்டாலினுக்கு தான் வெளிச்சம்.
இப்படி இருந்தும் வந்து ஏன் வந்து திருமாவளவன் அவர்கள் எந்த கேள்வியும் எழுப்பாம கூட்டணி கட்சிகளோட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்காரா?
இல்லை, அதுதான் அட்ஜஸ்ட் பண்ணல. இது வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையோடு இந்த சமூகம் வந்து ஒரு சனாதன கைகளின் பின்புலம் கொண்டு சென்று விடக்கூடாது என்பதற்காக தான் நம்ம நிற்கிறோம். நம்ம இது வந்து இது பேசி தீர்க்க வேண்டிய செயல். இன்றைக்கு வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இதெல்லாம் நாங்கள் பேசி தீர்த்துக்கலாம். இதே இந்த இடத்துல வந்து ஒரு RSS பாஜக கும்பல்கள் அங்கே ஆட்சி அமைத்தால், அவருடைய கூட்டணியில் இருக்கிற யாராவது ஒரு ஆட்சி அமைத்தால் நாங்கள் இந்த கேள்வி கூட கேட்க முடியாது, எங்கள் உரிமைகளை பேச முடியாது. அதனால் அவர்கள் இங்கே வரக்கூடாது. அது வரவை தடுப்பதற்காக நாங்கள் இந்த எல்லாம் இந்த கூட்டணியோடு நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இதுவும் முழுக்க முழுக்க வந்து இந்த மக்களுக்காக வந்து எங்களுக்கு குரலை வந்து ஒலிக்கக்கூடிய கட்சின்னு நம்ம சொல்ல வரல. குறைந்தபட்சமாவது நடைமுறைப்படுத்தக்கூடிய கட்சியாக இன்றைக்கி திமுக இருப்பதால் நாங்கள் பின்தொடர்கிறோம். இதே வேற கட்சி ஆட்சி அமைத்தால் நாங்கள் இந்த குரலை கூட இவங்களால் பேசிக்கொள்ள முடியாது. அந்த குரலை நடைமுறைப்படுத்தக்கூடிய நிலையில் அவர்கள் இருக்க மாட்டார்கள். அவர்கள் வந்து சனாதன புத்தியுள்ளவர்கள் இருப்பார்கள். குறைந்தபட்சம் வந்து இந்த மக்களை வந்து பின்னோக்கி செல்ல வேண்டும், இந்த மக்களுடைய வந்து சனாதனத்தை பின்பற்ற வேண்டும் என்கிற அடிப்படையிலே இருக்கக்கூடிய கட்சியாக தான் இருக்கும். எந்த கட்சியாக இருந்தாலும் சரிதான். திமுக அண்ணா திமுக தவிர்த்து யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவர்கள் அதை பின்புலமாகத்தான் இன்னைக்கு வந்து நடைமுறைப்படுத்தக்கூடிய சூழல் இன்னைக்கு இருக்காது. அதனால தான் நம்ம இன்னைக்கு வந்து ஒரு யதார்த்தத்தோடு ஒரு கள நிலவரத்தை முழுவதுமாக அறிந்தபடியால் தமிழகம் வந்து மீண்டும் வந்து பின்னோக்கி போய்விடக்கூடாது, இந்த சனாதன சக்திகளின் பிடியில் சிக்கிவிடக்கூடாது என்பதற்காக இன்றைக்கு நாங்கள் திமுகவிடம் அனுசரித்து தேர்தலுக்காக நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம்.
எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து தொடர்ந்து வந்து இப்போ தேர்தல் பிரச்சாரத்துக்கான வேலைகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவருடைய கூட்டங்கள் எல்லாம் வந்து ஆம்புலன்ஸ் வேணும்னே வர வைக்கப்படுது, அதை டிஸ்டர்ப் பண்றதுக்காகவே இப்படி ஒரு செயல் செய்யப்படுது, திமுக தான் இதுக்கு காரணம் சொல்லி அவர் வந்து குற்றச்சாட்டு முன்வைக்கிறாரு. ஆனா ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் வந்து தாக்கப்பட்டவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க கூட்டத்துக்குள்ள ஹெல்ப்புக்கு தான் போயிருந்தோம், அந்த வழியா போகும்போது எங்களை தாக்கிட்டாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. இது வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமா இல்ல உண்மையாவே அங்க என்ன நடந்திருக்கும் சார்?
இல்லை, உண்மையாலுமே வந்து ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் வந்து ஒரு மருத்துவ சேவைக்காக சென்று அதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டித்திருந்தால் அது வந்து நம்ம வந்து வரவேற்க முடியாது. ஆனால் வெறுமனே அரசியல் நோக்கத்தோடு சில பேர் வந்து வேண்டுமனே அந்த கூட்டத்தில் புகுந்து வந்து ஒரு கலவரத்தை உண்டு பண்ண வேண்டும் என்று இருப்பதால் அதை நம்ம வன்மையாக கண்டிக்கணும். ரெண்டுக்கும் நம்ம இருக்குது. ஆனால் அவருடைய வார்த்தை என்பது முழுக்க முழுக்க வந்து ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் வந்து காயப்படுத்துவதாக இருக்கிறது. அது எதுவாக இருந்தாலும் அதை நமக்கு ஒரு வழி விடுறதுல ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லையே. ஒரு ஆம்புலன்ஸ் ஒரு 2 நிமிஷத்தில் போயிட போகிறாங்க. எதுக்காகவோ அது வந்து ஒரு வந்து மருத்துவ தேவையை வந்து அந்த பேஷண்ட்டை கூட்டு வரதுக்கோ இல்லை வந்து மருத்துவத்துலேருந்து வீட்டுக்கு கூட்டு போகிறது ஏதோ ஒரு வகையில் வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்காக தான் அந்த ஆம்புலன்ஸ் அங்கே போகிறாங்க. யாரும் திட்டமிட்டு அங்கே வர வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒரு கூட்டத்தில் வந்து நெரிச்சிட்டு போகணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. அதெல்லாம் வந்து எடப்பாடி அவர்கள் புரிந்து இருக்க வேண்டும். ஏன் அப்போ அவருடைய வார்த்தையை தடித்து பேசினார் என்பது தெரியவில்லை. அவர் நிதானத்தோடு கையாள வேண்டும். என்று சொன்னால் அந்த இந்திய தமிழகத்தில் ஒரு பெரிய கட்சியாக இருக்கிற அதிமுக கட்சியினுடைய வந்து ஒரு தலைவர் அவர்கள், அவர் பேசுகிற வார்த்தை என்பது வந்து ஒரு நான்காம் நபர் பேசுகிற வார்த்தையாக இருக்கக்கூடாது. நிதானத்தோடு அவர் பேச வேண்டும். அவருடைய கருத்து என்பது மக்கள் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, எல்லா மக்களுமே. அதனால் அவருடைய இந்தமாரி ஒரு செய்கைகளை அவர் தவிர்க்கணும். அதுதான் நம்மளுடைய வேண்டுகோளும் கூட.
முதலமைச்சர் அவர்கள் நேற்று பார்த்தீங்கன்னா வெளிநாடு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்காரு. அதுக்காக வந்து நேற்று வந்து ஷாப்பிங் போறாரு. அப்படி வந்து ஒரு விமர்சனத்துக்கு வந்து எதிர்கட்சிகளை வந்து விமர்சனம் செய்றாங்க. இதை வந்து எப்படி இது சாதாரண விஷயம், முதலமைச்சர்ன்றதுக்காகவே அவர் அப்படி பண்ணக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே எழுது. இன்னொரு பக்கம் அவர் அதை பண்ணியிருக்கணுமான்ற மாதிரி எதிர்கட்சிகளும் ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இது எப்படி பாக்குறது?
இல்லை, அவர் உரிமை தனிப்பட்ட உரிமை இல்லை. தனக்கு வேண்டியதை தானே வந்து போய் வாங்கணுங்கிற ஒரு ஆசையில் ஒரு அந்த வளாகத்துக்கு போயிருக்கலாம், அந்த வணிக வளாகத்துக்கு போயிருக்கலாம். அதை நம்ம குற்றம்னு சொல்ல முடியாது. ஆனால் வந்து அதுக்காக சரி நிறைய அங்கே கட்டுப்பாடுகளும் விதிச்சிருப்பாங்க. முதல்வர் வருகிறார் என்பதற்காக சில கட்டுப்பாடுகளும் விதிச்சிருப்பாங்க. அதனால் வந்து அதையும் அதை தான் குற்றம் எதிரி கட்சிகள் இன்றைக்கி வந்து குற்றம் சாட்டுகள் என்று நினைக்கிறேன். அப்போ அதெல்லாம் தவிர்த்திருக்கலாம், முதல்வர்களும் தவிர்த்திருக்கலாம். ஆனால் அது உரிமை இல்லை, அவருடைய உரிமையை நம்ம எப்படி தடுக்க முடியும்? முதல்வருடைய உரிமையை எப்படி தடுக்க முடியும்? ஜனநாயக உரிமை தானே. அவருக்குன்னு ஆசை இருக்கும், அவருக்குன்னு சில தேவைகள் இருக்கும், அவருக்குன்னு கொஞ்சம் வந்து மக்களை சந்திக்கணுங்கிற எண்ணம் இருக்கலாம், பொதுமக்களை போய் பார்க்கலாம், அந்த வகையில் போனால் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் மனநிலைன்னு இருக்கும். ஏதோ ஒரு வகையில் உள் மனதோடு தான் அவர் அந்த வந்து அந்த பயணத்தை மேற்கொண்டிருப்பார் என்று நினைக்கிறேன் நான். அதில் தவறு எதுவும் இல்லை. ஆனால் அதுக்கு நம்ம இட்டுக்கட்டி நம்ம வந்து கதைவசனம் எழுதவும் தேவையில்லை என்று நான் நினைக்கிறேன்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி வரைக்கும் பெரிய லைம் லைட்ல இருந்தது. இப்போ விஜயின் வளர்ச்சி, அதாவது அடுத்த மாநாடு அவர் நடத்துறாரு, அடுத்த கட்டமா அவரை பற்றிய பேச்சுக்கள் வர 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 விடுதலை சிறுத்தைகள் பற்றிய பேச்சுக்கள் வந்து கொஞ்சம் அமைதியான மாதிரியான ஒரு பிம்பம் வந்து தோன்றுது. இது உண்மையா?
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. விடுதலை சிறுத்தைகள் நாங்கள் என்ன கொள்கை நிலைப்பாட்டோடு நாங்கள் பயணித்தோமோ அதே கொள்கை நிலைப்பாட்டோடு தான் இன்றைக்கி பயணிக்கிறோம். இன்றைக்கி மீடியாக்கள் வந்து அப்படி பண்ணுறாங்க. இன்றைக்கி வந்து ஊடகங்கள் வந்து விஜயை வந்து பெரிதுபடுத்தி இன்றைக்கி விளம்பரப்படுத்துகிறார்கள். இதை விட வந்து பெரிய அளவிலான ஒரு கூட்டத்தை நாங்கள் வந்து திருச்சியில் வந்து பேரணியாக பல லட்சம் இளைஞர்களை திரட்டி வந்து உடை கலாச்சாரத்தோடு உடை அணிந்து கோர்ஸ் அணிந்து கொண்டு நடத்தினோம். அதை எந்த ஊடகங்களும் பெருசுபடுத்தி போடலை. அதனால் இது வந்து ஊடகங்களுடைய வெளிச்சத்தால் அப்படி தெரிகிறத தவிர, ஆனால் உண்மையாலுமே மக்கள் சலனம் சார்ந்து அனைத்துக்காகவும் போராடுகிற ஒரு இயக்கமாக, மக்களின் எண்ணங்களில் எப்போதும் குடியிருக்கிற ஒரு இயக்கமாக, எப்படி வந்து mgr அதிமுக வந்து என்கிற ஒரு கட்சி வந்து அடிமட்டு கீழ்மட்ட தொண்டல் வரைக்கும் சென்று அந்த கட்சி வந்து அவர் மனதிலே பதிந்ததோ, அப்படி இன்றைக்கி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சாதியை கடந்து மதத்தை கடந்து தமிழர் உணர்வோடு இன்றைக்கி அனைத்து மனதிலும் உண்மையாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இன்றைக்கி விடுதலை சிறுத்தைகள் பரிணமித்திருக்கிறது. அது வந்து காலம் பதில் சொல்லும். இது இதுக்கு அதை ஊடக வெளிச்சத்திற்கு இன்னும் அதிகப்படியான நாங்கள் இன்னும் செயல்பட வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த களப்பணி ஆற்றும் பொழுது எங்களுடைய ஸ்ட்ரீம்லைன்ஸ் வந்து திமுக அண்ணா திமுக விட அதிகப்படியான ஒரு மக்கள் செல்வாக்குள்ள கட்சியாக நாங்கள் பரிணமிப்போம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
தேர்தல் வந்து நெருங்கிட்டு இருக்கு. என்ன மாதிரியான திட்டங்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து வச்சிருக்கீங்க? ஏன்னா வந்து எத்தனை சீட் கேட்கணும், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பேசி முடிச்சிருக்கீங்களா? என்ன திட்டம் வச்சிருக்கீங்க?
இல்லை, தேர்தலை பொறுத்தவரைக்கும் திமுகவுடன் கூட்டணி, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதிகப்படியான சீட்டுகளை பெறணும். ஏற்கனவே வந்து 6 சீட்டு வாங்கணும், அதில் 4 வெற்றி பெற்றிருக்கிறோம், 2 நாடாளுமன்றத்தில் இருக்கோம், ஜெயிச்சிருக்கிறோம். அப்போ அதிகப்படியான சீட்டுகளை வாங்கணுங்கிற ஒரு அதில் எந்த மாற்று கருத்தும் எங்கள் தலைவர்கள் இல்லை. அது அதிக சீட்டுகளை வாங்கணும். அதே மாதிரி வந்து கொள்கை சார்ந்து வந்து இன்னும் நிறைய வந்து ஒரு குறைந்தபட்சமாவது ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தோடு இருக்கக்கூடிய ஒரு கொண்டு வரணும்னு விருப்பமாகவும் இருக்கிறோம். நாங்கள் வந்து கூட்டணி கட்சிகளுடைய கோரிக்கைகளையும் அனுசரித்து எப்படி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்து குறைந்தபட்ச செயல் திட்டத்தோடு ஒரு அரசு இயங்குகிறதோ, அதே மாதிரி தமிழகத்திலும் எல்லா கூட்டணி கட்சிகளுடைய அந்த கோரிக்கைகள் எல்லாம் சேர்த்து அவர்களுடைய வந்து உரிமை சார்ந்த பிரச்சனைகளையும் சேர்த்து அவர்கள் கொடுக்கிற அந்த மனுக்களும் பரிசீலிக்கப்படுகிற வகையில் வருகிற ஆட்சி இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் எங்களுடைய அடுத்த தேர்தலும் இருக்கும். 2026 தேர்தல் என்பது முழுக்க முழுக்க திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கான அனைத்து களமும் இருக்கிறது. அதனால் வந்து எங்களுடைய மாற்று கருத்தே இல்லை. சீட்டுக்காகவோ வேறு எதுக்காகவோ நம்ம வந்து வேறு கட்சிக்கு வேறு வந்து கூட்டணிக்கு போகும்போது போகிற மாதிரி எந்த ஐடியாவும் இல்லை. திமுக கூட்டணி தான் விடுதலை சிறுத்தைகள் 2026 சட்டமன்ற தேர்தலில் பயணிக்கும்.
சார், இவ்வளோ நேரம் என்னோட பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிச்சிங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.